பம்ப் ஃபிங்கரை அதை அணைக்க போறோம். நெக்ஸ்ட் பாத்தீங்கன்னாக்கா சிலிண்டர் ஆஃப் பண்ண போறோம். அவ்வளவுதாங்க. இப்ப சிலிண்டர் ஃபயர் கண்ட்ரோல் பண்ண போறோம். நம்மள்ட்ட ஒரு பெட்ஷீட் இருந்துச்சுனாக்கா அந்த தண்ணியில நனைச்சு நம்ம சிலிண்டரோட ஆக்சிஜனை கட் பண்ணி இந்த ஃபயர் நம்ம அணைக்க போறோம். அவ்வளவு. இது இது மட்டும் இல்லாம முக்கியமா என்னன்னாக்கா இந்த ரெகுலேட்டரை நம்ம சிலிண்டர் கேஸ உடனே நம்ம ஆஃப் பண்ணணும். ஆனா உடனே நம்ம ஃபயர் ஆஃப் ஆயிடுச்சு அப்படின்னு இருக்க கூடாது. இது லாக் பண்ண உடனே நம்ம இந்த ஆஃப் பட்டனை உடனே நம்ம இதை ஆஃப் பண்ணிடணும். இல்ல அப்படின்னாக்கா அகைன் அதுக்கு ஒரு வெப்பம் கிடைச்சிருச்சு அப்படின்னாக்கா அகைன் ஃபயர் ஆயிடும். அதனால இதை லாக் பண்ண உடனே நம்ம ஆஃப் ஆயிடுச்சுன்னு இல்லாம உடனே நம்ம சிலிண்டரை நம்ம ஆஃப் பண்ணணும். இது முக்கியமான மெத்தட். ஃபயர் ஆயிடுச்சு, நான் வந்து இந்த ஃபயரை நான் கண்ட்ரோல் பண்றேன் அப்படின்னு மட்டும் இல்லாம நம்ம உடனே ஃபயர் சர்வீஸ் எங்க டிபார்ட்மெண்ட்டுக்கு நீங்க உடனே ஒன் ஜீரோ ஒனுக்கு நீங்க கால் பண்ணலாம். ஏன்னா ஒரு லிமிட் மேல உங்களால கண்ட்ரோல் மீறி போயிடுச்சு அப்படின்னு சொன்னாக்கா அது எப்படி டேமேஜ் ஆகும். இப்போ நான் சொன்னது ஒரு ஃபர்ஸ்ட் எய்ட் மாதிரி. நீங்க உங்களுடைய ஃபயர் அணை அணைக்கிற இந்த சூழ்நிலையிலும் நீங்க ஒரு பர்சன் வந்துட்டு எங்களுக்கு ஃபயர் சர்வீஸ்க்கு நீங்க கண்டிப்பா கான்டாக்ட் பண்ணணும். இப்போ நீங்க வீட்டுல இருக்கும் போது உங்களுக்கு கேஸ் ஸ்மெல் வருது, கேஸ் லீக்கேஜ் ஆகுது அப்படின்னு உங்களுக்கு தெரிஞ்சதுனாக்கா ஃபர்ஸ்ட் நீங்க அந்த ரெகுலேட்டரை போயிட்டு ஆஃப்ல இருக்கா அப்படின்னு நீங்க பார்த்து நீங்க ஆஃப் பண்ணிடுங்க. நெக்ஸ்ட் நீங்க என்ன பண்ணணும் அப்படின்னாக்கா நீங்க விண்டோஸ் அதே மாதிரி வீட்டு டோர்னா ஓபன் பண்ணா ஓபன் பண்ணி விட்டுறணும். ஏன்னா சிலிண்டர் கேஸ் வந்து வெளியில ஸ்ப்ரெட் ஆகி வெளியில போயிடும். நீங்க வீட்லயே இருந்துச்சுனாக்கா சின்ன ஃபயர் பால் பட்டா கூட அது பெரிய இன்சிடென்ட் மாறிடும். கிச்சன்ல இப்போ அட்வான்ஸ் டைப்ல என்ன வந்திருக்கு அப்படின்னாக்கா இப்ப நம்ம பெட்ரோல் பங்க் எல்லாம் பாத்தீங்கன்னாக்கா இந்த எஸ்டிங்யூசர் எல்லாம் அதிகமா வச்சிருந்திருப்பாங்க. அதுல அந்த டிசிபின்ற ட்ரை கெமிக்கல் பவுடர் அதுல இருக்கும். அதோட வேலை என்னன்னாக்கா இப்போ ஒரு ஒரு எரியுது அப்படின்னாக்கா அந்த ட்ரை கெமிக்கல் பவுடர் அதுல போய் மேல படிஞ்சு ஆக்சிஜனை கட் பண்ணி அந்த ஃபயரை கண்ட்ரோல் பண்ணுது. அதே மாதிரி இப்ப கிச்சன்லயும் ஒரு ஃபுட்பால் சைஸ்ல இப்ப டிசிபின்னு சொல்லிட்டு ஒரு பால் எல்லா இடத்துலயுமே வந்து இப்ப அட்வான்ஸா வித்துக்கிட்டு இருக்கு. நீங்க கிச்சன்லாம் இருந்து கிச்சன்ல நீங்க இப்ப என்ன பண்றீங்கன்னாக்கா அந்த மாதிரி பொருள் எல்லாம் கட்டாயம் நம்ம சேஃப்டி பர்பஸ்க்கு நீங்க அதை வாங்கி வச்சிருக்கணும். அதோட வேலை என்ன அப்படின்னாக்கா நீங்க வீட்டுல இல்லாத சமயத்துல கூட எப்படியோ ஃபயர் ஆயிட்டே அப்படின்னாக்கா அது அது குறிப்பிட்ட லெவல்ல அந்த ஃபயர் வரும்போது நீங்க அந்த பால்ல கரெக்டா அந்த டிஸ்டன்ஸ்ல வச்சிருந்தீங்கன்னாக்கா அந்த ஹீட் ஓவர் லெவல் ஆயிடுச்சுனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காவே வெடிச்சு அந்த பிளேஸ் ஃபுல்லாவே இந்த ட்ரை கெமிக்கல் பவுடரால லாக் பண்ணி ஆக்சிஜனை கட் பண்ணி அந்த ஃபயரை உங்களுக்கு ஐம்பது சதவீதம் குறைச்சிரும். அதனால நீங்க கட்டாயம் இதெல்லாம் நம்ம சேஃப்டி பர்பஸ்க்காக நம்ம வாங்கி வச்சிருக்கணும். அது உங்க கிச்சன் சைஸை பொறுத்து நீங்க எத்தனை வாங்கி வைக்கலாம் அப்படின்றது. அது வாங்கி வைக்கிறது மட்டும் இல்லாம இந்த இடத்துல சிலிண்டர் கேஸ் இருக்கு, இந்த இடத்துல ஃபயர் ஆகும் அப்படின்னாக்கா கொஞ்சம் ஒரு டிஸ்டன்ஸ் ஹைட்ல அந்த பால் இருக்கிற மாதிரி நீங்க செட் பண்ணி வச்சிருக்கணும். நீங்க பின் சைடுனா வச்சிட்டு இருந்தீங்க அப்படின்னாக்கா அந்த சைடு எப்போ அந்த வெப்பம் வருது அப்போ அந்த ஹீட் வரப்பதான் அது வெடிக்கும். அதனால நீங்க கேஸ் அடுப்பு இருக்கு அது ஃபயர் ஆகுது அப்படின்னாக்கா ஒரு டிஸ்டன்ஸ்லயே அந்த அந்த பால் அதை நீங்க ஃபயர் பால் வாங்கி நீங்க வச்சிட்டீங்க அப்படின்னாக்கா ஆட்டோமேட்டிக்கா ஒரு குறிப்பிட்ட லெவல் ஃபயர் ஆனாக்கா அது ஆட்டோமேட்டிக்காவே வெடிச்சு அந்த ஃபயரை கண்ட்ரோல் பண்ணும்.